வணக்கம், நான் உங்கள் FinNext India Satish. September பத்தாம் தேதி இன்றைக்கு நம்ம பங்கு சந்தை செய்திகளோட ஏற்கனவே பல கம்பெனிஸோட ஐபிஓ ஆன்கோயிங்ல போயிட்டு இருக்கு. அதோட இன்னைக்கு அர்பன் கம்பெனியோட ஐபிஓ ஸ்டார்ட் ஆயிருக்கு, பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கும். இது எல்லாத்தையும் விட எப்படி ரிச் ஆகலாங்கிற ஒரு சீக்ரெட்டையும் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க. செப்டம்பர் பத்தாம் தேதி இன்னைக்கு நம்ம மார்க்கெட் பாசிட்டிவ்ல இருக்கு. தொடர்ச்சியா மூன்றாவது நாள் திங்கள், செவ்வாய், புதன், இன்னைக்கு மூணாவது நாளா இந்தியன் மார்க்கெட் பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. முன்னூத்தி இருபத்தி நான்கு புள்ளிகள் இன்னைக்கு சென்செக்ஸ்ல ஆட் பண்ணிருக்கு. எண்பத்தோராயிரத்தி நானூத்தி இருபத்தஞ்சுல செட்டில் ஆயிருக்கு. நிப்டி நூத்தி ஐந்து புள்ளிகள் ஆட் பண்ணிருக்கு, இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல செட்டில் ஆயிருக்கு. இருந்தாலும் இன்றைக்கு நிப்டி இருபத்தஞ்சாயிரங்கிற மார்க்கிங் கிராஸ் பண்ணிருது. இருந்தாலும் தக்க வச்சுக்க முடியல. இன்னைக்கு முழுக்க முழுக்க ஐடி செக்டர் நல்லாவே பாசிட்டிவா இருந்துச்சு அப்படிங்கறத நம்ம இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. தொடர்ச்சியா ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே பூம் ஆயிட்டு இருக்கு. ஆட்டோமொபைல் ஸ்டாக்ஸ் இன்னைக்கு நல்லாவே கரெக்ட் ஆயிருக்கு. தொடர்ச்சியா ஜிஎஸ்டி ரிஃபார்முக்கு பிறகு ஆட்டோமொபைல் செக்டார் கண்டினியூ க்ரோத் இருந்துச்சு. அரௌண்ட் இருபதுல இருந்து முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் அந்த செக்டார்ல இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாம் ஏறி இருந்துச்சு இல்லையா? இன்றைக்கு அந்த ஸ்டாக் எல்லாம் வீழ்ச்சியில க்ளோஸ் ஆயிருக்கு. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது பெல் அரௌண்ட் நாலு பர்சன்டேஜ் மேல இன்றைக்கு பாசிட்டிவ்ல இருக்கு. விப்ரோ, ஹெச்சிஎல் டெக், ஹெச்டிஎஃப்சி லைஃப்லாம் ரெண்டரைல இருந்து மூன்றரை சதவீதம் வரைக்கும் பாசிட்டிவா க்ளோஸ் ஆயிருக்காங்க. Mahindra and Mahindra, Maruti, Bajaj Auto, Hero MotoCorp, Tata Motors எல்லாம் ஒன்றுல இருந்து அரௌண்ட் மூன்று சதவீதம் வரைக்கும் இன்னைக்கு வீழ்ச்சியில க்ளோஸ் ஆயிருக்காங்க. வால்டல் இண்டெக்ஸ் பொறுத்தவரை பத்து புள்ளி அஞ்சுல இருக்கு. இது பாசிட்டிவான செய்தி. ஆனால் கோல்டு திரும்பவும் ஏற்றத்துல தான் இருக்கு. இன்றைக்கும் மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு டாலர்ல இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஒரு அவுன்ஸ் தங்கம் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் சுத்த தங்கத்தை பொறுத்தவரை பதினோராயிரத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கு இந்தியன் மார்க்கெட்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் நகத்தங்கம் திரும்பவும் பத்தாயிரம் ரூபாய் மார்க்கெட்டுக்கு மேல பத்தாயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. சோ மார்க்கெட்ல கோல்டோட ரேட் இன்னும் இறங்கலங்கிறத இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கு. அமெரிக்க டாலருக்கு எதிராக இந்தியன் ருபி எண்பத்தி எட்டு ரூபா பதினோரு காசுகள்ல க்ளோஸ் ஆயிருக்கு. எஃப்ஐக்கள் நேற்றுக்கு இந்த மாசத்துல முதல் முறையா ரெண்டாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் அளவுக்கு இந்தியாவில பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. அவங்களோட பர்ச்சேசிங் இங்க இருந்துச்சுன்னா மார்க்கெட்டுக்கு அது உண்மையிலே பெரிய பூஸ்ட் தான் சொல்ல முடியும். அடுத்த முக்கியமான செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏகப்பட்ட ஐபிஓக்கள் ஆன்கோயிங் போயிட்டு இருக்கு. அதுல இன்றைக்கு குறிப்பா அர்பன் கம்பெனியுடைய ஐபிஓ ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. அரௌண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கான இந்த ஐபிஓ இன்னைக்கு தொடங்கி வர பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கும். ஒரு லாட் சைஸ் தொண்ணூத்தி எட்டு ரூபாயிலிருந்து நூத்தி மூணு ரூபாயை ஃபிக்ஸ் பண்ணி, நீங்க ஒரு லாட் வாங்கணும்னா நூத்தி நாற்பத்தஞ்சு ஷேர் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்க முடியும். இண்டிவிஜுவல் இன்வெஸ்டருக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் அப்ளை பண்ண முடியும். இருந்தாலும் இந்த கம்பெனியுடைய டீட்டெயிலையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். குறிப்பா இந்த கம்பெனிகளுக்கான கிளீனிங் சர்வீசஸ் உட்பட நிறைய பர்சனல் கேர் சர்வீசஸ் பண்றாங்க. சோ அந்த கம்பெனியுடைய வெப்சைட்ல போயிட்டு இந்த கம்பெனி உங்களுடைய போர்ட்போலியோக்கு உங்களுடைய ரிஸ்க் அப்பிலுக்கு சூட்டபிளா இருக்குமாங்கிறத நீங்க பாத்துக்கணும். அப்கமிங் போனஸ் பொறுத்தவரை நாளைக்கு Patanjali ஃபுட்ஸ் உடைய போனஸ் இருக்குது, டூ இஸ்ட் ஒன்னா இருக்குது. பதினாறாம் தேதி Godfrey Phillips உடைய போனஸ் இருக்கு, அதுவும் டூ இஸ்ட் ஒன். இந்த ரெண்டு ஸ்டாக்கும் உங்க போர்ட்போலியோல இருந்துச்சுன்னா நீங்க செக் பண்ண வேண்டிய தருணம் இது. அப்கமிங் ஸ்டாக் ஸ்பிளிட்ஸ்ல Zydus Wellness இருக்குது, பதினெட்டாம் தேதி ரெக்கார்ட் டேட். ஏற்கனவே ஃபேஸ் வேல்யூ பத்து ரூபாயில இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக் ரெண்டு ரூபாயா ஸ்பிளிட் பண்ண போறாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி Adani Power உடைய ஸ்டாக் ஸ்பிளிட்டும் இருக்கு, இதுவும் பத்து ரூபாய் ஃபேஸ் வேல்யூ இருந்து ரெண்டு ரூபாயா ஸ்பிளிட் பண்ண போறாங்க. அடுத்தது எல்லாருமே எதிர்பார்க்கிற மாதிரி how to rich அப்படிங்கிறது தான். இதுக்கு நம்ம சிம்பிளா ஸ்லோலி நீங்க ரிச் ஆகுவீங்க, நீங்க ப்ராப்பரா இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில போயிடலாம். ஆனா ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச சில சீக்ரெட்ஸை திரும்ப ஒரு வாட்டி நான் உங்களுக்கு சொல்லணும்னு தான் how to ரிச்ங்கிற அந்த ஹெட்லைன் எடுத்திருக்கேன். இதுக்கு முக்கியமான காரணம், ஒரு இன்வெஸ்டர் என்கிட்ட கேட்கும்போது எவ்வளவு குயிக்கா என்னால ரிச் ஆக முடியுமோ அவ்வளவு குயிக்கா ரிச் ஆகணும்னு சொன்னாங்க.
ஸோ அதை இந்த வீடியோ வாயிலா எல்லாருக்குமே கொடுத்துடலாங்கிறது தான் என்னோட நோக்கம். அந்த இன்வெஸ்டருக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே பொதுவா லைவ் சீப். அதாவது நீங்க எவ்வளவு ஏர்ன் பண்றீங்களோ அதை விட கம்மியா ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்க எவ்வளவு ஸ்பெண்ட் பண்றீங்களோ அந்த ஈக்குவலுக்காவது நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கிறது தான். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க இன்வெஸ்ட் பண்ணதுக்கு ப்ரிப்பேர்டா இருக்கீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க சீக்கிரமா ரீச் ஆக முடியும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா இன்வெஸ்ட் ஏர்லி. எவ்வளவு சீக்கிரம் உங்களால இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இருபத்தஞ்சு வயசுல சம்பாதிக்கக்கூடிய ஒருத்தர் எனக்கு பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பளம் இருக்கு, எனக்கு சம்பளம் கொடுக்கும்போது நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் பண்ண போறேன் அப்படிங்கிறத சொல்றதை விட அந்த பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல என்ன இன்வெஸ்ட் பண்ண முடியுங்கிறதான் பார்க்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு டைம் கொடுக்குறீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு காம்பவுண்டிங் கிடைக்கும். அதனால தான் இன்வெஸ்ட் ஏர்லி. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்டே கன்சிஸ்டன்ட். நீங்க எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தாலும் சரி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல கன்சிஸ்டன்சியா இன்வெஸ்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு எஸ்ஐபியா இருக்கலாம், அல்லது கன்சர்வேட்டிவான இன்வெஸ்டர்ஸ் எஃப்டியா இருக்கலாம், ரெக்கரிங் டெபாசிட்ஸா இருக்கலாம். எதுவானாலுமே உங்களுடைய ஏர்னிங்ல உங்களுடைய ரெவன்யூல ஒரு பார்ட் எடுத்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும் இல்லையா? அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கண்டினியூவா மந்த் ஆன் மந்த் பண்ணணும். எப்படி மந்த் ஆன் மந்த் நமக்கு எக்ஸ்பென்சஸ் இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டையும் கன்சிஸ்டன்சியா இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ உங்களால ரிச் ஆயிட முடியும். நாலாவதா இக்னோர் ஹைப். சில விஷயங்களுக்கு ரொம்ப அதிகமான ஹைப் கொடுப்பாங்க, நிறைய ரூமர்ஸ் வரும் மார்க்கெட்ல. அப்போ அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் ஜஸ்ட் கேட்டுட்டு நீங்க அதை புறந்தள்ளிட்டு போறதான் முக்கியமே தவிர அதுக்கு நீங்க காது கொடுக்காதீங்க. காது கொடுத்தீங்கன்னா காலி ஆகுறது உங்க பணம் தான். யாரு ஹைப் கொடுத்தாங்களோ யார் ரூமரை பரப்புனாங்களோ அவங்க புத்திசாலித்தனமா அதுல இருந்து வெளியே போயிருவாங்க. ஸோ உங்களுடைய கோல்ஸ் என்னங்கிறத நீங்க ப்ரீ பிளான்டா பில்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கோல்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அஞ்சாவது முக்கியமான விஷயம் let time work. இது எப்படி சொல்லலாம்னா கோவிட் காலகட்டம் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்துல மார்க்கெட் பொத்து பொத்துன்னு விழுந்ததை நீங்களும் பார்த்திருப்பீங்க இல்லையா? அப்போ மார்க்கெட்ல எல்லா விதமான ஸ்டாக்குமே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் உட்பட எல்லாமே கரெக்ஷன் ஆகிருக்கிறத பார்த்திருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளா உங்களுக்கு சொல்லணும்னா இந்தியாவோட ஆட்டோமொபைல்ல முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய மகேந்திரா அண்ட் மகேந்திரா நிப்டி பிப்டிலையும் முக்கியமான ஒரு நிறுவனமா இருக்கு. அரௌண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு ட்ரேட் ஆயிட்டு இருந்த அந்த ஸ்டாக் அந்த கோவிட் காலகட்டத்தில் அதுவும் ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாசம் இருநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாங்கிற ஒரு லோ பிரைஸை பதிவு பண்ணிருக்குங்க. ரீசெண்டா இன்னைக்கு மூவாயிரத்தி எழுநூத்தி எட்டு ரூபாங்கிற ஒரு ஆல் டைம் ஹையும் பதிவு பண்ணிருக்கு. உங்களோட ப்ராப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஏர்லி இன்வெஸ்ட்மெண்டா இருக்கணும். அதே மாதிரி ஹைப் கொடுக்கக்கூடாது, ரூமர்ஸ்க்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது, டைம் கொடுக்கணும்னு சொன்ன மாதிரி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் குவாலிட்டியா இருந்துச்சுன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்க டைம் கொடுக்கும்போது காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்டா யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது. இதே மகேந்திரா அண்ட் மகேந்திரா ஆறு மாசத்துக்கு முன்னால ஏப்ரல் மாசம் ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் வந்துட்டு திரும்பவும் மூவாயிரத்தி எழுநூறு ரூபாங்கிற ரேஞ்சை டச் பண்ணிருக்கு. மார்க்கெட்ல ஏதாவது நெகட்டிவ் வரும்போது அந்த மாதிரிப்பட்ட காலகட்டங்கள்ல ஸ்டாக்குகளோ மியூச்சுவல் ஃபண்டோ விழுறது இயற்கை தான். அந்த டைம்ல குவாலிட்டியான ஸ்டாக்ஸ் உங்களோட போர்ட்போலியோக்கு சூட்டபிளா இருந்துச்சுன்னா அதை நீங்க வாங்கி சேர்த்தீங்கன்னா, நீங்க கேட்டீங்க இல்லையா how to get rich, அதை உங்களால கட்டாயம் எட்ட முடியும். இருந்தாலும் நாம இந்த எக்ஸாம்பிள் சொன்னதெல்லாம் முழுக்க முழுக்க எஜுகேஷனல் பர்பஸ் தான். நம்ம எப்பவும் சொல்ற மாதிரி இந்த வீடியோ கூட முழுக்க முழுக்க எஜுகேஷனல் பர்பஸ், not recommendation. வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து stock market mutual fund E T F உள்ள இன்வெஸ்ட் பண்ண முடியும். இந்த மாதிரிப்பட்ட சிம்பிளான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குங்கிறது எல்லா மக்களுக்கும், குறிப்பா யங்ஸ்டர்ஸ்க்கு ரீச் ஆகும்னா இந்த வீடியோவை நம்ம டே டு டே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ வேல்யூபிள் ஃபீல் பண்ணீங்களா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. See you tomorrow another super topic.